மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரன் போலே மணித்தமிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை பிரியாது இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனும் அருவியை மீனும் பிரியுமோ விலகுமோ என்று இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போவது. கைகள் ஏந்தும் வேலையெல்லாம் கன்னி போகும் பூவிது. முத்தம் தலைவன் இதழ் பதித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் வழிந்திட aagaya thamarai அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே. மெல்லிசை போ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. ஆ கொத்து மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று. உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வார்க்கும், புல்லரிக்கும் மேனி எங்கு பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆளை குடிக்கும். ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏ வீட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் வாரம் இரு தோளில் ஏறும். புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சூடும் இது பொன்மேடை. கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும். ஆயிரம் தாமரை நனநன ஆயிரம் தாமரை நனநனநனநனநன ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. சின்ன சிட்டுனா ஒரு சிங்காரப்பூனா, தங்கத்தட்டுனா நல்ல தாளம்பூனா.
வானவில்லுனா அதில் வண்ணங்களும் நா, வாசமுள்ள நான் திவான் மேகம் நா, ஏ மச்சானே என்னோடு நீ ஆடலாம், ஏன் பொன்மேனி தன்னோடு நீ ஆடலாம், வா தென்பாண்டி தெம்மாங்கு நாம் பாடலாம், இது தேன் சிந்தும் பூஞ்சோலைதான் ஏன் செல்ல குட்டி.